Hello friends, welcome to Soundharya Sowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சாதத்துக்கும் சாப்பாட்டுக்குமே வந்து ஆப்டான ஒரு சைடிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க, காலிஃப்ளவரை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி காய வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவரை நான் பிச்சு பிச்சு சின்ன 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 பீஸுகளாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த பீஸுகளை எடுத்து அந்த சுடுதண்ணியில் போட்டுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலிஃப்ளவரில் அதிகப்படியான பூச்சிகள் இருக்கும். மற்ற காய்கறிகளை விட எல்லா காய்கறியிலையுமே பூச்சி இருக்கும். ஆனால் வந்து இந்த காலிஃப்ளவரில் அதிகமான புழு பூச்சிகள் இருக்கும். அப்படின்ற காரணத்தினால நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்தோம்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் நன்மை பயக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த சுடுதண்ணியில் போடுறோம். இப்போ சுடுதண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு அதில் போட்டு நம்ம ஒரு நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா வந்து எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் பச்சை தண்ணியிலேயே கழுவலாமே அப்படின்னு கேட்கலாம். பச்சை தண்ணியில் கழுவுறதுனால அந்த பூச்சிகள் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து சாகாது, அது அப்படியே அதுக்குள்ளேயே ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த சுடுதண்ணியில் போட்டு எடுத்தோம்னா பூச்சிகளோட அந்த அந்த பூச்சி வந்து இறந்துடும், அப்படியே அந்த சுடுதண்ணியோட போயிடும். அதனால தான் நம்ம வந்து இந்த சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறோம். இப்போ இது ஒரு ஓரமாக ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் வெட்டி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு நாலு வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். அதை நல்லா குட்டி குட்டியாக நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் சாம்பார் வெங்காயம் இருந்தாலும் போடுங்க, அது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இதுக்கு இந்த ஃப்ரைக்கு வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கச்சை பச்சை மிளகா, மிளகாத்தூள், நான் சொல்கிற காரம் ஐட்டங்களை உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு நிமிஷம் நல்லா தண்ணியில் இருந்துருச்சு அந்த அந்த காலிஃப்ளவரு. காலிஃப்ளவரை நம்ம ட்ரையாக பண்ணிவிட்டு சல்லடையில் எடுத்து வேறு ஒரு தட்டில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம எப்படி தாளிக்க போகிறோம் அப்படின்றத பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் எந்த பாத்திரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை வச்சு நல்லா சூடானோடனே எண்ணெய் எதுவுமே இல்லாமல், சாரி தண்ணி கிண்ணி எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அது நல்லா வெடித்து நம்மளுக்கு கையில் தெறிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து நல்லா ட்ரை ஆன பின்னாடி நம்ம சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவை எண்ணெயோ நீங்கள் நின்று தலை தலை தலைன்னு ஃப்ரை வந்து இருக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கூடுதல் எண்ணெயே விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் வேணும் அப்படின்றவங்க ஒரு அரை குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். இப்போ நல்லா எண்ணெய் ஃபுல்லாக காஞ்ச பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காலிஃப்ளவரை போட்டு இதில் வந்து ஃப்ரை பண்ணலாம். அதாவது டீப் ஃப்ரை கிடையாது, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்படி ஃப்ரை பண்ணுறதுனால நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், அந்த டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த மசாலாக்களை உள்ளே இழுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கிறிஸ்பியாக வேகணுன்றக்காக சிம்மில் வச்சு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம் காலிஃப்ளவரை. அதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இழுத்து போட்டுருங்க.
ஏன்னாக்கா இந்த தண்ணி எண்ணெயும் சேர்ந்து ரொம்ப சொத சொதன்றப்ப கொடுத்துரும். அதனால் வந்து நல்லா தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த காலிஃப்ளவரை மட்டும் ட்ரையாக போடுங்க. இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அதாவது ரெட் சில்லி பவுடர், அந்த பவுடர் போட்டிங்கன்னா நம்மளுக்கு இப்படி வத வதக்கும் போதே அந்த உப்பும் உரப்பும் சேர்ந்து வேகும்போது நம்மளுக்கு இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும் இந்த காலிஃப்ளவர். அதுக்காக தான் நம்ம வந்து இப்படி ஃப்ரை பண்ணும்போதே இது ரெண்டையுமே போடுறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கல கரண்டியை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். சிம்லேயே வச்சு ஃப்ரை ஆன பின்னாடி நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறமா தாளிக்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி தோணும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக காமிக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆகலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம்தான் சட்டு சட்டுன்னு வேலை செய்யக்கூடியது. எல்லா விதமான சாதத்துக்கும் சரி, சப்பாத்திக்கும் சரி, இட்லிக்கும் சரி, சு தோசைக்கும் சரி, தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு டிஷ் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடியது. இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆனதை நம்ம ஒரு தட்டில் தனியாக எடுத்துக்கிட்டு அதே எண்ணெயில் நம்ம spices போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, இதெல்லாம் பிரிஞ்சி இலை, இதெல்லாம் சோம்பு, இதெல்லாம் போட்டுக்கலாம். சாரி, சோம்பு நான் இப்போ போடலை, லாஸ்ட்டாக தான் போட போகிறேன். இப்போ இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நீங்கள் வேறு பாத்திரத்தில் கூட தாளித்து விட்டுக்கலாம். இதே பாத்திரத்தில் தாளிக்க பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் கூட வச்சு தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து நான் நசுக்கி போட்டிருக்கேன். எனக்கு எப்பயுமே இந்த நசுக்கி போட்டாக்கா ரொம்பவே பிடிக்கும். இந்த தோலோடு போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அந்த தோல் பிடிக்கல அப்படின்னாக்கா தோலை எடுத்துகிட்டு நறுக்கி கூட பொடி பொடிசாக நறுக்கி கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இப்போ வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா போட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும் எண்ணெயில். அதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி போட்டோம்னா அதுவும் சேர்ந்து வதங்கும் போது எல்லாமே நல்லா வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்காமல் தக்காளி வெங்காயம் இந்த போட்டோம்னா ரெண்டுமே வதங்காமல் அந்த கிரேவியாக இருக்கட்டும், அந்த ஃப்ரையாக இருக்கட்டும், அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு அதனால் வந்து வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி தக்காளி பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிடட்டும். நம்ம ஏற்கனவே வந்து காஞ்ச மிளகா ரெண்டு போட்டிருக்கோம், நாலு பச்சை மிளகா போட்டிருக்கோம். காரம் போடும்போது பார்த்து உங்களுக்கு எப்படி காரம் நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. நான் அதனால் வந்து நான் என்னோடய காரத்துக்கு நான் எப்படி சாப்பிடுவேனோ அது மாதிரி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா ஐட்டங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டில் அரைச்சி வச்சுருக்க நீங்கள் மிளகாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதிலே எல்லா பொருளும் சேர்ந்துருக்கு. இப்போ நான் வந்து தனித்தனியாக தான் ஆட் பண்ண போகிறேன். மல்லித்தூள் தனியாக, ரெட் சில்லி பவுடர் தனியாக தான் நான் போட போகிறேன். இப்போ வந்து தனியாக வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெட் சில்லி பவுடர் அதாவது தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மிளகாத்தூள், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாம் மிளகு வேற சேர்க்க போகிறோம். அதனால் வந்து ரொம்ப காரமாக இருந்துற போது நீங்கள் சேர்க்கும் போது மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மிளகாத்தூள் போட்டதை வந்து நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ப அந்த எண்ணெயில் வதக்கும் போது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். ரெண்டாவது அதோட பச்சை வாசனை போகும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்க விடுறோம். இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள். அந்த கறி மசாலா தூளில் வந்து எல்லா விதமான ஸ்பைசஸுமே சோம்பு, சீரகம் எல்லா விதமாக அதெல்லாம் இருக்கும். மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ இதெல்லாமே இருக்கும். அதனால் வந்து இந்த கறி மசாலா தூள் வந்து கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இப்போ எல்லாமே மொத்தமாக சேர்த்து வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணி ஊற்றி கொதிக்கும் போது அதில் சுத்தமாக அந்த அந்த மசாலாக்கள் வாட வாசனை இல்லாமல் நல்லா கொதிச்சு வந்தோடனே அப்புறமா தான் நம்ம வந்து இந்த இதை போடணும். இல்லைன்னா இப்போ கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கும். அதனால தான் வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுறோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கரண்டியால் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காலிஃப்ளவரை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபினிஷிங் வந்துருச்சு, நம்மளுக்கு லாஸ்ட்டு ஸ்டெப்பு வந்துருச்சு. நம்மளுக்கு வீடியோன்றனால ரொம்ப நேரம் தெரியுது. நீங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவர் ஃப்ரையை வந்து உங்கள் வீட்டில் நான் செஞ்ச அளவுகளோட இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வந்து காலிஃப்ளவரை நல்லா ஃப்ரை பண்ணி வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்த பின்னாடி நம்ம இது இப்போ கூட நம்ம வந்து தீயை வந்து நல்லா அதிகமாக வைக்கக்கூடாது. சிம்மில் தான் வச்சு வதக்கி விடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு அடி பிடிச்சிரும் இது வந்து. ஏன்னா spices முன்னாடியே போட்டு வச்சுருக்கிறதுனால அடி பிடிச்சி தீஞ்ச வாசனை வரும். அதுக்காக வந்து நம்ம இந்த சிம்லேயே வச்சு நம்ம வதக்கிட்டு எடுக்கணும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. முன்னாடியே நம்மளுக்கு வந்து காலிஃப்ளவர் நல்லா வெந்ததுனால ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ லாஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பெப்பர் ஃப்ரைன்றனால பெப்பர் கொஞ்சம் லாஸ்ட்டாக வந்து ஃபினிஷிங்கில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மிளகோடு சேர்த்து நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஜீரகம் போட்டு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இப்படி பெரட்டி எடுத்தோம்னா சூப்பரான cauliflower pepper fry ready ஆயிடுச்சு. இதை வந்து இதை வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சாப்பாட்டுக்குமே ரெடியான ஒரு பெப்பர் ஃப்ரை. இதை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே வந்து உங்களுக்கு சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் எல்லா வீடியோவும். பாய். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியோட பார்க்கலாம். பாய்.